Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது இவிஎஸ்ல செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய வினா விடைகளை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா இவிஎஸ்ல செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் நம்ம போட்டுட்டோம். அதுக்கான வீடியோ லிங்கை வந்து நான் பிளேலிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அதை தவிர்த்து நம்ம தமிழும் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே போட்டுட்டு இருக்கோம். அதனுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேகமாக வீசும் காற்று டேஸ் எனப்படும். வேகமாக வீசும் காற்று புயல் காற்று எனப்படும். அடுத்து, நிலப்பரப்பில் ஆழம் குறைந்த பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பது. ஆழம் குறைந்த பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பது குளம் எனப்படும். குற்றாலம் நீர்வீழ்ச்சி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உள்ளது? குற்றாலம் நீர்வீழ்ச்சி தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. பின்வருவனவற்றில் தவறானதை தேர்க. இதுல சரியானதை வந்து நம்ம சொல்லிடலாம், தவறானதை வந்து லாஸ்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சரியானது பாத்தீங்க அப்படின்னா கடற்கரை மணல் வேளாண்மை செய்ய ஏற்றது அல்ல. கடற்கரை மணல் கட்டடம் கட்டவும் பயன்படாது. கடற்கரை என்பது நீண்ட மணல் வெளி பகுதி. இதுல மூணு வந்து கடற்கரை மணல் பெரிய துகள்களால் ஆனவைங்கிறது தவறு. வானவில் எப்போதும் சூரியனுக்கு எந்த திசையிலே தோன்றும்? இல்ல சாதாரண கொஸ்டின் தான், ரொம்ப ஆனா ஈஸி, ஆனா கோட்டை விட்டுறாதீங்க. வானவில் எப்பொழுதும் சூரியனுக்கு எந்த திசையில்? எதிர் திசையில். வானம் டேஸ் மட்டும் நீல நிறமாக காட்சியளிக்கும். வானம் எப்ப நீல நிறமா காட்சியளிக்கும்? பகலில். சந்திரன் டேஸின் துணைக்கோள். சந்திரன் எதனுடைய துணைக்கோள்? பூமியின் துணைக்கோள். காலையில் சூரியனை நோக்கி நிற்கும் போது நமது இடது கை காட்டும் திசை. காலையில சூரியனை நோக்கி நிற்கும் போது நமது இடது கை காட்டக்கூடிய திசை வடக்கு. ஓசோன் பொத்தலுக்கு காரணமான வாயு. ஓசோனுடைய பொத்தலுக்கு காரணமான வாயு நமக்கு நல்லா தெரிஞ்ச கேள்விதான் இது, குளோரோஃப்ளோரோ கார்பன். உலக வெப்பமயமாதலுக்கு காரணமான முக்கியமான வாயு. உலக வெப்பமயமாதலுக்கு காரணமான முக்கியமான வாயு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. பின்வரும் வியாதிகளில் நீர் மாசுபாட்டால் ஏற்படுவது எது? பின்வரும் வியாதிகளில் நீர் மாசுபாட்டால் ஏற்படுவது காலரா, டைபாய்டு, மஞ்சள் காமாலை அனைத்தும். பொதுவா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாதிரி சில்லித்தனமா இருக்கு கொஸ்டின் அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி கேட்க கஷ்டமா இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பீடு மூவ்மெண்ட் வச்சு நீங்க ஃபுல்லா வந்து ஒரு தடவை ரீகால் பண்ணிடுங்க, சரிங்களா? சூரியன் நமக்கு தெரியும் நெருப்பு கோளம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து பாறை கோளம், பூமி உயிர்கோளம், நட்சத்திரம் பகலில் தெரியாது. அப்ப சரியா நல்லா பாருங்க, இன்னொரு சொல்லிடுறேன். சூரியன் நெருப்பு கோளம், சந்திரன் பாறை கோளம், பூமி உயிர்கோளம், நட்சத்திரம் பகலில் தெரியாது. இதுதான் ஆன்சர். பின் வருவனவற்றில் எது துணைக்கோள்? இதுல துணைக்கோள் எது? சந்திரன் தான் துணைக்கோள், பூமியினுடைய துணைக்கோள். பொருத்தமற்றதை தேர்க. பொருத்தமற்றது பாருங்க, சூரியன் மட்டும்தான். ஏன்னா வெள்ளி, செவ்வாய், வியாழன் எல்லாமே பாத்தீங்கன்னா கோள்கள். மலைகள் மற்றும் குன்றுகளில் உள்ள பாறைகளிலிருந்து உருவாவது. மலைகள் மற்றும் குன்றுகளில் உள்ள பாறைகளிலிருந்து உருவாவது கல். பாறைகள் உரசியதாலும் சிதைந்ததாலும் உருவான சிறு சிறு துகள்கள். பாறைகள் உரசியதாலும் சிதைந்ததாலும் உருவான சிறு சிறு துகள்கள் டேஸ். மண், மணல், களிமண் அனைத்தும். நீரானது ஆழம் அதிகமான பரந்த நிலப்பரப்பில் தேங்கி இருப்பது டேஸ் எனப்படும். நீரானது ஆழம் அதிகமான பரந்த நிலப்பரப்பில் தேங்கி இருப்பது ஏரி எனப்படும். சிறு சிறு ஓடைகள் ஒன்று சேரும் போது டேஸ் உருவாகும். சிறு சிறு ஓடைகள் ஒன்று சேரும் போது ஆறு உருவாகும். பின் வருவனவற்றில் தவறான செயல்கள் எது? நம்ம சரியான செயல்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். குடிநீரை சுத்தமான பாத்திரங்களில் சேமிக்க வேண்டும். குடிநீரை வீணாக்க கூடாது. நீரை சேமிப்பது நமது கடமை. கட்டிடங்கள் கட்ட மரங்களை காடுகளிலிருந்து வெட்டலாம், அது தவறு. தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் மேட்டூர் அணை உள்ளது? தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில்? இல்ல நாலு மாவட்டங்கள் கொடுத்திருக்காங்க, இதுல சேலம் மாவட்டத்துலதான் இருக்கு. பின்வருவனவற்றில் எது உருமாறிய பாறை? உருமாறிய பாறை பாத்தீங்கன்னா மார்பிள். சூரிய கிரகணம் கீழ்கண்ட எந்த அமைவில் ஏற்படுகிறது? இது சூரிய கிரகணம் ரொம்ப முக்கியம். இது அந்த ஆர்டர் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. பூமி, சந்திரன், சூரியன். நடுவுல சந்திரன் இருக்கும். ஃபர்ஸ்ட் பூமி தான் இருக்கும். நம்ம பூமியில தான் இருக்கோம், நம்ம பக்கத்துலதான் சந்திரன் இருக்கு, சூரியன் எப்பவுமே தூரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம பூமியில இருக்கோம், சந்திரன் நம்ம பக்கத்துல இருக்கு, நம்மளை விட்டு தூரமா தான் சூரியன் இருக்கு. அப்போ பூமி, சந்திரன், சூரியன். மனிதன் ஒரு டேஸ். மனிதன் வந்து என்னது? ஒரு பாலூட்டி. சிதைவுறா கழிவுகளுக்கு முக்கிய எடுத்துக்காட்டு. சிதைவுறா கழிவுகளுக்கு முக்கிய எடுத்துக்காட்டு பாலிதீன். மனிதனால் டேஸ் டெசிபல் வரை கேட்க முடியும். இதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்ச கேள்விதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. பத்து முதல் நூத்தி இருபது டெசிபல் வரை. பாம்பு, தவளை இவற்றின் இதயம் டேஸ் அறைகளை கொண்டது. பாம்பு, தவளை இவற்றின் இதயம் எத்தனை அறைகளை கொண்டது?
மூன்று, ஏரியில் உள்ள நீர் எவ்வகை ஆற்றலுக்கு உதாரணம்? ஏரியில் உள்ள நீர் எவ்வகை ஆற்றலுக்கு உதாரணம்னா நிலை ஆற்றலுக்கு. பொருத்தமற்றதை தேர்வு செய்க. இதுல பாத்தீங்கன்னா பொருத்தமற்றது கோழி மட்டும்தான். வவ்வால், ஆந்தை, கரப்பான் பூச்சி இது மூன்றுமே இரவுல செயல்படக்கூடிய சில விலங்குகளை சேர்ந்தது. சரிங்களா? அப்புறம் ஆக்டிவா இரவுல இருக்கக்கூடியதுனாலதான் இந்த மூன்றுமே ஒரே மாதிரி இருக்கு. கோழி மட்டும் வித்தியாசமா இருக்கு. அப்ப இதுல வந்து பொருத்தமற்றது கோழி, மத்த மூணுமே இரவுல விழிப்போட இருக்கக்கூடியது. அடுத்து பின்வருவனவற்றுள் பொருத்தமற்றதை தேர்க. இதுல பொருத்தமற்றது எதுன்னு பாத்தீங்கன்னா எலிதான். ஏன்னா காகம், புறா, பருந்து மூணுமே பறவையை சேர்ந்தது, பறவை இனத்தை சேர்ந்தது. ஆனா எலி மட்டும்தான் வந்து வேறுபட்டு இருக்கு. அப்ப பொருந்தாதது எலிதான். இந்த மாதிரி ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி சில கேள்விகளை கேட்பாங்க. முன்னாடி சொன்ன கேள்வியில பாத்தீங்க அப்படின்னா இரவுல ஆஹ் விழிப்போடு இருக்கக்கூடியதை நம்ம சொன்னோம் விலங்குகளை. இதுல வந்து பாத்தீங்கன்னா எலியை தவிர மத்தது எல்லாமே பறவைகளா இருக்கு. அதனால நிதானிச்சு யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்ப இதுல சரியான விடை பொருத்தமற்றது இருக்கிறது எலி.